ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பற்றி பார்க்க இருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் நாம் திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திருஆவினன்குடி, திருவேரகம் என்ற சுவாமிமலையை பார்த்து கடந்து வந்திருக்கின்றோம். இப்பொழுது குன்றுதோறாடல் என்று முருகப்பெருமான் குன்றுகள் எல்லாம் இருந்து அருள் பாலித்து வரும் மலை கூட்டத் தொடர்களான குன்றுகளை பற்றி இங்கே கூற இருக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். இது விசுத்தி ஸ்தலம். முருகப்பெருமான் குறிஞ்சி நிலத்தின் தலைவன். மலையும் மலை சார்ந்த இடமுமே குறிஞ்சி நிலமாகும். பழங்கால தமிழ் பெரியோர் தமிழ் நிலத்தை குறிஞ்சி மலையும் மலர் சார்ந்த இடமும், அங்கே முதலில் தோன்றியது மலை உலகத்தில். அங்கே மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். தேனும் தினை மாவையும் உண்டு வாழ்ந்து வந்தார்கள். அப்படி அந்த மலையில் இருந்து மனிதர்கள் மெதுவாக கிளம்பி காடு, சற்று தாழ்வான பகுதியான காட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். காடும் காடு சார்ந்த பகுதியான முல்லை உருவாயிற்று. பின்பு முல்லையிலிருந்து நகர்ந்து சமவெளியான நீர் நிலைகள் இருக்கும், ஆறுகள் ஓடும் வயல் பிரதேசங்கள், மருத நிலம், அங்கே குடிகொண்டார்கள். பின்பு அங்கிருந்தும் நகர்ந்து நிலத்தின் எல்லையான கடலுக்கு சென்று அந்த நெய்தல் இடம், அங்கேயும் வாழ்ந்தார்கள். இடையிடையே பாலைவனமான வறண்ட பிரதேசங்கள், அங்கேயும் மனிதர்கள் குடிகொண்டார்கள். இப்படி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 வகையான நிலங்களில் தமிழர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்பது பெரியோர் வாக்கு. இதில் இந்த குறிஞ்சி நிலத்தின் தலைவனான முருகப்பெருமான் அவன் எவ்வாறு நாம் திருவேரகத்தில் அந்தணர்களுக்கு அருள் புரிந்தானோ, அந்தன் மறை வேள்வி காவற்காரா என்று திருச்செந்தூரில் முருகப்பெருமானை குறிப்பிடுகின்றார் நக்கீர சுவாமிகள். எப்படி திருவேரகத்தில் அந்தணர்களுக்கு அருள் புரிந்தானோ, இங்கே குன்றுதோறாடலில் இந்த வேடர்கள், கொலை தொழில் புரியும் வேடர்கள் ஆடும் குரவை கூத்தை ஏற்று அவர்களுக்கு அருள் புரியும் குமரனும் அவனே, அந்தணர்களுக்கு காவல்காரனாயிருக்கும் முருகப்பெருமானும் அவனே என்று சமரச நிலையை சுட்டிக்காட்டுகின்றார் இங்கே நக்கீரர் சுவாமிகள்.
சேயோன் மேய மைவரை உலகமும் தொல்காப்பியர் வாக்கு. இந்த குழந்தையான முருகப்பெருமான் துள்ளி விளையாடும் கருமையான மலைகளும் மலை கூட்டங்களும் இருந்த இடம் என்று குறிஞ்சியை குறிப்பிடுகின்றார் தொல்காப்பியர். அப்படிப்பட்ட இந்த குன்று தோராடல் என்ற இந்த Thirumurugatrupadai பாடலில் முருகப்பெருமானை வேண்டி வழிபடும் வேலன் என்ற பூசாரி, இந்த வேடர்களுக்கு தலைவனாக இருக்கும் வேலன் ஆடும் வேலன் ஆட்டம் என்று கூறுவார்கள். அதை பற்றியும் அங்கே வேடர்கள் குரவை கூத்து ஆடும் தன்மையும் அவர்கள் எவ்வாறு முருகனை மூவித வெறி கொண்டு பக்தி வெறி, இசை வெறி, கல்வெறி கொண்டு முருகனை வழிபட்டார்கள் என்பதையும் அங்குள்ள மலை மகளிர் அவர்கள் உடுத்தும் ஆடை, அவர்கள் அங்கே சூடிக்கொண்ட பூ வகைகள் பற்றி மற்றும் முருகனுடைய அழகான வர்ணனை இந்த Thirumurugatrupadai பாடலில் நமக்கு கிடைக்கின்றது. அதை பற்றி கூற இருக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். இதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். பைங்கொடி நரைக்காய் இடையிடுபு வேலன் அம்பொதி புட்டில் விரை குளவியொடு வெண்கூதாலம் தொடுத்த கண்ணியன் நறுச்சாந்து அணிந்த கேழ்கிளர் மார்பில். இந்த குறவர்கள் வேடர்கள் ஆடும் குறவை என்ற கூத்தாட்டம், அதற்கு நடுநாயகமாக அந்த மலை நாட்டை சேர்ந்த பூசாரி, அவனுக்கு வேலன் என்று பெயர். கையில் வேல் கொண்டு ஆடுவதால் வேலன் என்று பெயர். அந்த படிம விக்கிரகம் வைத்து வழிபடுவதால் படிமத்தான் என்று பெயர். அப்படிப்பட்ட பூசாரி என்ன பண்ணுகின்றான்? பைங்கொடி நரைக்காய் இடைவிடுபு வேலன் அம்பொதி புட்டில் விரையிக் குளவியோடு வெண்கூதாளம் தொடுத்த கண்ணியன். நல்ல பசுமையான இலையால் இலை தலைகளால் செய்த மாலையை தொடுத்து அதில் நடுநடுவே சாதிக்காய், மணம் வீசும் சாதிக்காயை சேர்த்து கோர்த்து மட்டும் அந்த அந்த மாலையில் குளவி என்றால் காட்டு மல்லிகை, அது மற்றும் வெண்கூதாளம் மற்றும் பல காட்டு மலர்களையும் சேர்த்து அணிந்து கண்ணியாக மாலையாக தொடுத்து அதை தலையில் அணிந்துள்ளான் அந்த வேல நாட்டம் ஆடும் பூசாரி. படிமத்தான் வேலன் என்று பெயர். அவன் முருகப்பெருமான் மீது பக்தியோடு முருகனின் பெருமை அருமைகளை கூறி வேலனாட்டம் ஆடுகின்றான் உணர்ச்சி பொங்க.
அப்படி ஆடும் பொழுது அவனை சுத்தி அங்கே குரவை கூத்து ஆடுகின்றார்கள் அந்த வேடர்கள். நறுஞ்சாந்து அணிந்த கேழ்கிழர் மார்பில் கொடுந்தொழில் வலவிற் கொலைய கானவர் நீடமை விளைத்த தேக்கல் தேறல் குன்றகச் சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து தொண்டக சிறுபறை குரவை அயர. தங்களுடைய மார்பில் சிறந்த சந்தனத்தை, மனம் வீசும் சந்தனத்தை, மலை சந்தனத்தை, ஏனால் மலையும் மலை சார்ந்த பகுதியும் அல்லவா, சந்தன மரங்கள், கடப்ப மரங்கள், தேக்கு மரங்கள் அடர்த்தியாக சூழ்ந்த அந்த மலை பகுதியில் இருக்கும் அந்த சந்தன மரத்தில் இருந்து நல்ல மனம் வீசும் சந்தன குழம்பை தங்களுடைய மார்பில் அணிந்து கொண்டு கொடுந்தொழில் புரியும் வேடர்கள் அவர்கள் விலங்குகளை வேட்டையாடி அப்படி தங்களுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் வில் வைத்து கொண்டு கொலைய காணவர், கொலை செய்வதற்கும் தயங்காதவர்கள். அவர்கள் நீடமைந்த விளைந்த தேக்கல் தேரல், மூங்கில் அங்கே நிறைய விளையும். இந்த மூங்கில் அரிசி ஊற வைத்து அதை மூங்கில் போன்ற குழாயில் தேனீக்கள், அந்த மலை தேனீக்கள் அங்கே காட்டுப்பூவில் இருக்கும் அந்த தேனை எடுத்து பல நாட்கள் வைத்து அது கள்ளாக மாறியுள்ளது. அந்த தெளிந்த அந்த கள்ளை அவர்கள் குடித்து அந்த முருகப்பெருமானை நோக்கி பாடி ஆடுகின்றார்கள். தேக்கல் தேரல். அது மட்டுமல்ல, குன்றக சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து, தனியாக அவர்கள் கொண்டாடவில்லை இந்த முருகன் விழாவை. அந்த மலை ஊரிலே, மலைகளிலே அங்கங்கே சிறு சிறு கிராமங்கள் இருக்கின்றன. அங்கே வாழும் உறவினர் எல்லாரும் வந்திருக்கின்றார்கள் முருகனை வழிபட. அவர்கள் எல்லா உறவினர்களும் சேர்ந்து மகிழ்ந்து இன்புற்று ஆடி அந்த 7, 8, 9 என்று கணக்கு இருக்கின்றது இந்த குரவை கூத்துக்கு. 7 பேர் சேர்ந்து ஆடுவது, 8 பேர் சேர்ந்து ஆடுவது, 9 பேர் சேர்ந்து ஆடுவது என்று குழு குழுவாக அமைந்து அவர்கள் ஆடுகின்றார்கள். அப்பொழுது இந்த கல்வெறி பக்தி வெறியோடு இசை வெறியும் சேர்ந்து கொண்டு இருக்கின்றது. தொண்டக சிறுவரை குரவை அயர, தொண்டகம் என்றது சிறு பறை, அந்த பறையானது அதிர அவர்கள் குரவை கூத்து புரிந்து முருகனை வேண்டி ஆடி மகிழ்கின்றார்கள். அதை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு இருக்கின்றானா முருகப்பெருமான். அப்பொழுது அங்கே இருக்கும் அந்த மலை மகளிர் அவர்களுடைய பாங்கு என்ன என்று நக்கீரர் சுவாமிகள் விவரிக்கின்றார். விரலுளர்ப்பு அவிழ்ந்த வேறுபட்டு நறுங்கால் குண்டு சுனை பூத்த வண்டுபடு கண்ணி இணைத்த கோதை அணைத்த கூந்தல் முடித்த குல்லை இலையுடை நரும்பு செங்கால் மரா அத்தவாலினர் இடையிடுபு.
திரும்பன தொடுத்த பெருந்தன் மாத்தழை திருத்துகாழ் அல்குல் திளைப்ப உடீஇ மயில் கண்டன மடநடை மகளிரோடு. ஆழமான சுனைகளில் பூத்து குலுங்கும் நீலோத்பவ மலர்கள், அவை முழுவதுமாக பூக்கவில்லை, சற்றே அலர்ந்திருக்கின்றன. அதை தங்களுடைய விரலால் அலர்த்தி பெரிதாக உள்ள அந்த நீலோத்பல மலர்களை வண்டுகள் மொய்க்கும் அந்த மலர்கள், தண்ணிய மலர்கள், அதை அவர்களை கூர்த்து தங்களுடைய தலையில் மாலையாக அணிந்து உள்ளார்கள். இரண்டு இரட்டையாக அவர் அணிந்துள்ளார். இணைத்த கோதை அணைந்த கூந்தல், அப்படி அணிந்து அங்கங்கே அதில் காட்டுப்பூ கஞ்சக்குள்ளை என்று அந்த பூ இருக்கின்றது. அந்த பூவை அணிந்து அவர்கள் நல்ல மாமரத்து இலைகளையும் அணிந்து நல்ல பெருந்தன் மாந்தழை திருந்துகால் அல்குல் தழை என்றும் ஆடையை அணிந்து வண்டுகள் மொய்க்கும் அந்த ஆடையில் அங்கங்கே மணிகள் அங்கே அணிய பெற்று சிறப்புடன் விளங்குகின்றன. அதை அணிந்து கொண்டு எவ்வாறு சோலையில் மயில்கள் வரும் பாங்கு, அதுபோல அந்த அண்ணன் நடை போட்டுக்கொண்டு அந்த மகளிரும் அந்த குரவை கூத்தில் பங்கேற்று கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த வேலன் ஆட்டம் ஆடும் பூசாரி, அங்கு இருக்கும் அங்க வேடர்கள் மற்றும் வேட மகளிர் எல்லோரும் முருகனை துதித்து மகிழ்ந்து குரவை கூத்து ஆடும் பாங்கை கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். இந்த குன்றுதோறாடல் என்று அருணகிரிநாத சுவாமிகள் குறிப்பிடும் பொழுது திருப்புகழில் 32 ஸ்தலங்களை குறிப்பிடுகின்றார். கைலமலை, ஸ்ரீசைலம், திருவேங்கடம், திருத்தணிகை, வள்ளிமலை, திருக்கழுக்குன்றம், பேரைநகர், மயிலம், திருச்சிராப்பள்ளி, திருக்கற்குடி, ரத்னகிரி என்று 32 விதமான குன்றுகள் மலைகளை பற்றி குன்றுதோர் ஆடலில் கூறப்பட்டு அதற்காக திருப்புகழை பாடியுள்ளார்கள் அருணகிரிநாத சுவாமிகள். முருகப்பெருமான் குன்றிருக்கும் எல்லாம் குமரனுக்கும் இடமாக கோலையத்தோர் வழிபடும் என்று பெரியோர் வாக்கு. அதுபோல் இந்த குன்றுகள் எல்லாவற்றிலும் முருகப்பெருமான் இருக்கின்றானாம். அருணகிரிநாத சுவாமிகள் பார்க்கின்றார், முருகப்பெருமான் தன்னுடைய கால் தண்டை தழல் அதிர்ந்து வர நடந்து வருகின்றானாம். அப்படி நடந்து வரும்போது அவனிடம் தன்னை சரணாகதி செய்து அவனை வணங்கி துதித்து நிற்கின்றார். முருகப்பெருமானே, என்னுடைய மனதில் இருக்கும் துன்பத்தையும் சந்தேகங்களையும் நீர்த்து என்னை காத்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கின்றார். அவன் நம்முடைய இதயத்தில் இருக்கும் இடர் சங்கைகளை போக்கி அருள்வான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அவன் எல்லா குன்றுகளிலும் நின்று விளையாடி இந்த மக்களுக்கு அருள் புரியும் அழகிய பெருமான் என்று திருப்புகழில் குன்றுதோறாடல் பாடலில் கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனில் இருந்து விளையாடி முருகா இடர்ச்சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரும் கோருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி முருகா பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயம்தனில் இருந்து கிருபையாகி இடர்ச்சங்கைகள் கலங்க அருள்வாயே. மேலும் இந்த குன்றுதோறாடல் Thirumurugatrupadai பாடலில் முருகன் வரும் பாங்கை அழகாக வர்ணிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். அதை நாம் மீண்டும் பார்ப்போம். அதற்கு எல்லா வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். ஹர ஹர பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.